எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடம் தெரிஞ்சால் ஏற்படும் பிரச்சனைகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஜோதிடம் தெரிஞ்சால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓகேங்க, ஜோதிடம் தெரியாத வரைக்கும் ஒரு மனிதனோட பேசும்போது அவன் நல்லவனா கெட்டவனோ, அது உ- உண்மையான அவனோட சுயரூபம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீ அவனை நல்லவன் நம்பினீன்னா அவனை உனக்குன்னு ஒரு லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி வைப்ப, அதில் அவனை நல்லவன்னு நீ முடிவு பண்ணிடுது. ஒருத்தன் கெட்டவன் முடிவு பண்ணிட்டா பழகும்போது இவன் சரியில்லை, இவனோட கேரக்டர் சரியில்லை, இல்லை ஆட்டிடியூட் சரியில்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அவனை நீ கெட்டவன்ற ஒரு லிஸ்ட்ல வச்சுக்குவேன். பட் ரியாலிட்டியில எவன் நல்லவன் எவன் கெட்டவன் அது ரெண்டாவது, ஓகேவா? பட் உன்னை பொறுத்த வரைக்கும் இவனெல்லாம் நல்லவன் இவனெல்லாம் கெட்டவன் அப்படின்னு ரெண்டு லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்களோட நல்லா மூவ் பண்ணுவேன். சில விஷயங்கள் நல்லது கெட்டது எல்லாமே மூவ் பண்ணுவேன். ஓகே, நீ நல்லவன் நினைக்கிறவங்க கூட நீ கெட்டவன் நினைக்கிறவங்க கூட அவ்வளோவா வச்சுக்க மாட்டேன், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவேன். இதுதான் உன்னோட லைஃப் ஸ்டைல் போயிட்டுருக்கும். இப்போ ஒரு நல்லவனுக்கு ஹெல்ப் பண்ணுவான், நீ அவனுக்கு பண்ணுவ, ஓகேவா? ஓகே, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். பட் இவன் எப்பவுமே கெடுதல் பண்ணுவான், அதான் அவனோட ஒப்பீனியன், அதான் அவன் அந்த லிஸ்ட்ல வச்சிருக்கேன், ஓகேவா? பட் ஜோதிடம் படிக்கிற வரைக்கும் இந்த லிஸ்டெல்லாம் பக்காவாக இருக்கும், ஓகேவா? ஜோதிடம் படிக்க படித்து முடிச்சதுக்கப்புறம், ஓகேவா, இந்த லிஸ்டோட தன்மை மாறும். எப்படின்னா, அதுக்கப்புறம் கெட்டவன் நல்லவனு ஒன்றாயிடும் உன்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஜோதிடம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன என்ன முடிவுக்கு வருவேன்னா, இங்கே அறிவு உள்ளவன் அறிவு இல்லாதவன் அப்படின்னு நீ ஒரு லிஸ்ட் வச்சிருப்ப முன்னாடி. எவன் பணக்காரன் எவன் ஏழைன்னு ஒரு லிஸ்ட் வச்சிருப்பேன், எவன் நல்லவன் எவன் கெட்டவன் லிஸ்ட் வச்சிருப்பேன், எல்லா லிஸ்ட்டும் ஒண்ணுதான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுவேன். அது எப்படி அப்படி வருவேன் அப்படின்னு கேட்டா, இங்க நல்லவன் கெட்டவன், அறிவு இருக்கிறவன் அறிவு இல்லாதவன், பணக்காரன் ஏழை எல்லாமே பிரபஞ்ச விதியின்படி கிரகங்களின் இயக்கத்தின்படி தான் இவர்கள் வாழ்க்கை நகர்கிறது. எந்த ஒரு நல்லதும் தனிப்பட்ட மனிதனுக்கு கிரெடிட் கிடையாது, எந்த ஒரு கெட்டதும் தனிப்பட்ட மனிதனுக்கு கிரெடிட் கிடையாதுன்ற ஒரு முடிவை உனக்குள்ள நீ ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது, இங்க நல்ல மனிதர்கள் கெட்ட மனிதர்கள் ரெண்டு பேரும் ஒண்ணுதாங்கிற முடிவு வரும் பொழுது என்ன பிரச்சனை ஏற்படும்னா, உன்னால மனம் விட்டு யாரு கூடயும் பழக முடியாது. எல்லாமே கிரகத்தின்படி தானே இயங்குது. Because உனக்கு அந்த ஈக்குவேஷன் தெரிஞ்சிடும், ஈக்குவேஷன் ஃபார்முலா தெரிஞ்சிடும். இந்த ஃபார்முலா பேஸ்ல தான் இங்க எல்லாமே வாழ்றாங்க. இந்த ஈக்குவேஷன் டேலி ஆகும்போது தான் இங்க நல்லதும் கெட்டதும் நடக்குது. அப்படிங்கிறப்ப why don't you think இவன் நல்லவன் இவன் கெட்டவன் நம்ம ஏன் திங்க் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீ ஸ்லோவாக மூவ் ஆயிடுவ. ஸோ அதுக்கப்புறம் நீ பேசக்கூடிய எல்லா மனிதர்களையும் அந்த கண்ணோட்டத்துல தான் பார்ப்ப. ஒரு நல்லவனா பேசுவான், அஃப்கோர்ஸ் கிரகங்கள் தான் அவனை இயக்குது அப்படின்னா கூட உன்ன பார்வை எப்படி இருக்குன்னா, அவன் கிரகங்கள் அவனோட ஜாதகத்துல நல்லா இருக்கு, அதனால அவனோட வெளியில் உலகத்துக்கு அவன் நல்லவனா அறியப்படுறான், அப்படிதான் நீ பார்ப்ப. ஆனா சக மனிதர்கள் அவனை நல்லவன் நம்புவாங்க, அவனோட நல்லா க்ளோஸா பழகுவாங்க. பட் உன்னை பொறுத்த வரைக்கும் வெளி உலகத்துக்கு அப்படி அறியப்படுகிறான்னு நீ முடிவு பண்றியா, பண்ணும்போதே நீ பேசுவ. ஆனா என்ன சொல்றது, ஜோதிடம் புரிஞ்சவனா பேசும்போது உன்னால ரொம்ப க்ளோஸா ஹார்ட்ஃபுல்லா அவன்கிட்ட பேச முடியாது. ஸோ அப்போ நல்லவனும் கெட்டவனும் உனக்கு ஒன்னாயிடும் போது உனக்கு துக சுக துக்கங்களும் உனக்கு ஒன்னாயிடும். அதுக்கப்புறம் எந்த பெரிய சந்தோஷங்களும் இருக்காது, பெரிய கஷ்டங்களும் இருக்காது. ரெண்டும் ஒண்ணுங்கிற மாதிரி இருக்கும். ஏதோ உலகம் ரைட்டு இவ்வளோ ரொம்ப அதான் ரொம்ப புரிஞ்சிடும். ரொம்ப புரியுதுங்கிறது எங்க பிரச்சனை தான். வாழ்க்கையை புரியாத கூட ஓரளவுக்கு நகர்த்திடலாம். ரொம்ப புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம் லாஜிக்கலா, இந்த மாதிரி ஜோதிடம் போன்ற லாஜிக்கல் பேஸ்டு, அதாவது சயின்ஸ் பேஸ்டான ஒரு பிளாட்ஃபார்ம்ல நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம் லைஃப்பை லீட் பண்றது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரொம்ப என்ன சொல்றது, எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு மெக்கானிக்கல் மைண்டோட பழகுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நோக்கி நீங்க நகர்ந்துருவீங்க. ஸோ இதுதான் உண்மை. ஓகேங்களா? நன்றி.